அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தகுதி தேர்வில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அகநானூறு. அகநானூறை பிரித்தெழுத அப்படின்னு கேட்டாங்கன்னா அகம் கூட்டல் 4 கூட்டல் 100. 8 தொகை நூல்களுள் மிக நீண்ட அடிவரை கொண்டது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகநானூறு தான். இந்த தலைப்பை நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா 11ஆம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கோம். அகநானூறை 3 வகைப்படுத்தலாம். மணியிடை பவளம், கல்றியாற்று நிறை, நித்திலக்கோவை என 3 வகையாக பிரிக்கலாம் அகநானூறை. இது அகம் சார்ந்த நூல். 8 தொகை நூலில் ரொம்ப முக்கியமானது. அடிவரை 13 முதல் 31 வரைக்கும் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது தமிழ் பாடப்புத்தகத்தில் கூடுதல் வினாக்கள் மற்றும் மொழித்திறன் பயிற்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். அகநானூறில் 11ஆம் வகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது என்ன அப்படின்னா, தலைவன் ஒரு குறமகளிடம் குறி கேட்குறாங்க. அந்த இன்சிடென்ட் நடக்கிறத பற்றி தான் அந்த அகநானூறு இருக்குது. இப்போ அதுக்கான கேள்விகள் போயிடுவோம். அதுக்குள்ளே இருக்க இலக்கியத்துக்குள்ளே போயிடுவோம். முதல் கேள்வி, அகநானூறு டேஸ் புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு. கேள்வி என்ன? அகநானூறு டேஸ் புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு. ஆன்சர் 145. அப்போ அகநானூறு 145 புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு. கேள்வி நம்பர் 2, அகநானூறின் வேறு பெயர் டேஸ். ஆன்சர் என்னது? நெடுந்தொகை. காரணம், இப்பாடலோட அடிவரை 13 தொடங்கி 31 வரைக்கும் இருக்கும். குறைந்தபட்சம் 13 இருக்கும், அதிகபட்சம் 31 இருக்கும். அப்போ முதல் கேள்வி என்ன? அகநானூறு எத்தனை புலவர்களால் பாடப்பட்டது? 145 புலவர்கள். அகநானூறு வேறு பெயர் நெடுந்தொகை. காரணம் என்ன அப்படின்னா 13 முதல் 31 வரைக்கும் அடிவரை இருக்கும். அடுத்த கேள்வி, ஒற்றைப்படை எண்களை பாடலாக உடைய திணை எது? ஒற்றைப்படை எண்களை பாடலாக உடைய திணை டேஸ் ஆகும். ஆன்சர் பாலை திணை. அகநானூறுக்குள்ள 5 திணையாக பிரிக்கிறாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு. இதில் ஒற்றை எண்கள் 1, 3, 5, 7 இந்த பாடல் வரிசை கொண்ட அனைத்துமே பாலை திணையில் வருது. புரியுதுங்களா? அடுத்து 2, 8, 12 இதெல்லாம் குறிஞ்சி. முல்லைக்கு 4, 14, 24. புரியுதுங்களா? மருதத்துக்கு 8, 18 அந்த மாதிரி பாடல் வரிசைகள். நெய்தலுக்கு 10, 20 அந்த மாதிரி பாடல் வரிசை. இங்கே கேட்டிருக்க கேள்வி என்ன அப்படின்னா ஒற்றை படை எண்களை பாடலாக உடைய திணை எது? நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். 1, 3, 5, 7 பாடலோட வரிசை வந்துச்சுன்னா அது பாலை திணை. அந்த 1, 3, 5, 7க்கு பதிலாக இங்கே என்ன வார்த்தை கொடுத்துருக்காங்கன்னா ஒற்றைப்படை எண்கள்னு கொடுத்துருக்காங்க. அதனால் ஆன்சர் பாலை திணை. மலர்ந்த வேங்கை மலித்தொடர் அடைச்சி இதில் வரும் கருப்பொருள் எந்த திணைக்குரியது?
இதில் மலர்ந்த வேங்கை அப்படின்ற இருக்கு பாருங்க, அதான் கீவேர்டு. என்ன கீவேர்டு அப்படின்னா வேங்கை பூ எந்த நிலத்திற்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நிலத்துக்குரியது. அதாவது மலையும் மலை சார்ந்த இடமும். அப்போ இங்கே வேங்கை பூ, வேங்கைன்ற ஒரு வார்த்தை வந்துட்டாலே நீங்கள் எந்த பூ அங்கே போயிடணும்? குறிஞ்சி நிலத்திற்குரிய பூ. அப்போ மலர்ந்த வேங்கை மலித்தொடர் அடைச்சி, இத்தொடரில் வரும் கருப்பொருள் எத்தனைக்குரியதுன்னா குறிஞ்சி நிலத்திற்குரியது. குறிஞ்சி நில கடவுள் முருகன், பொறுப்பன். உயர் விசும்பு இலக்கண குறிப்பு தருக. உயர் விசும்பு, விசும்புனா வானம், உயர்னா வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்போ மூன்று காலத்தையும் காட்டுறதுனால இது என்ன தொகை? வினைத்தொகை. உயர் விசும்பு இலக்கண குறிப்பு என்னது? வினைத்தொகை. குறிஞ்சி திணைக்குரிய உரிப்பொருள் யாது? புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். குறிஞ்சி திணைக்குரிய உரிப்பொருள் யாதுன்னு கேட்டாங்கன்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். ரொம்ப முக்கியமான கேள்வி. முல்லை நிலத்திற்குரிய உரிப்பொருள் யாது? இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். முல்லை நிலத்தின் உரிப்பொருள் யாது? இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருத நிலத்தின் உரிப்பொருள் யாது? ஊடலும் ஊடல் நிமித்தமும். மருத நிலத்தின் உரிப்பொருள் யாது? ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல் நிலத்தின் உரிப்பொருள் யாது? இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். நெய்தல்னா கடல், கடலுக்குள்ளே இறங்குறன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்தல் நிலத்தின் உரிப்பொருள் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். பாலை நிலத்தின் உரிப்பொருள் யாது? பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். பாலை நிலத்தின் உரிப்பொருள் யாது? பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். 5 திணைக்கு சொல்லியிருக்கோம். இதுலேருந்து கேள்வி வரும். உரிப்பொருளிலிருந்து குறிஞ்சிக்கு புணர்தல், புரியுதுங்களா? முல்லைக்கு இருத்தல், மருதத்துக்கு ஊடல், நெய்தலுக்கு இரங்கல், பாலைக்கு பிரிதல். இதான் உரிப்பொருள், ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்ல வந்த கருத்தை உள்ளுரை வழியாக உரைப்பது டேஸ் பாடல்களின் சிறப்பு. அகநானூற்றோட சிறப்பு. இறைச்சி, உள்ளுரை இந்த மாதிரி ஓமை வந்துட்டாலே கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் அகநானூறாக கொடுத்துருங்க. சொல்ல வந்த கருத்தை உள்ளுரை வழியாக உரைப்பது எந்த பாடலோட சிறப்பு அப்படின்னா அகநானூறோட சிறப்பு. தலைவனுக்கு குறியிடம் சொல்லும் தோழி சொல்வது போல் சொல்கிறாள். யாரு? மேகத்திடம் சொல்கிறாள். தலைவன் வந்து என்ன செய்கிறார்னா, ஒரு குறமகள் அவங்களுக்கு ஒரு குறி சொல்கிறாங்க. அந்த குறி சொல்லும்போது அந்த தலைவனுக்கு மேகத்துக்கு ஓமையாக சொல்கிறாங்க. மேகம் வந்து மின்னல் வெட்டுது, அதுக்கு என்ன அர்த்தம்? இடி கேட்குது, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு தலைவன் போருக்கு செல்லும்போது முரசரித்து போருக்கு செல்வான். அவனுடைய வாள் வீச்சு தான் இந்த மேகத்தோட மின்னல் போன்ற ஓமை சொல்லுவாங்க. அப்போ மலைக்கு எப்படி மின்னல், அதுபோல் ஒரு போருக்கு மன்னனுடைய வாள் வீச்சு அப்படின்னு ரெண்டையும் ஓமைப்படுத்துகிறாங்க. அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. ஆன்சர் மேகத்திடம்.
போர் வீரன் சுழற்றும் வாள் போன்று மின்னுவது மேகம். ஓமைக்காக சொல்லியிருக்காங்கப்பா. அப்போ போர் வீரன் மின்னல் வெற்ற அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்டு அதைத்தான் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. போர் வீரன் சுழற்றும் வாள் போல் மின்னுவது மேகம், ஓமைக்காக சொல்லியிருக்காங்க. திணைப்புணம் காப்பவள் குறமகள். திணைப்புணம் காப்பவள் யாரு? குறமகள். குறமகளுடன் திணைப்புணம் காக்க செல்பவர் யார் அல்லது டேஸ் ஆவர்? ஆன்சர் தோழியர். ஆன்சர் என்னதுப்பா? தோழியர். குறமகளுடன் திணைப்புணம் காக்க செல்பவர் தோழியர். குறிஞ்சி நிலத்திற்குரிய சிறுபொழுது யாது? யாமம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிறுபொழுது அப்படின்றது ஒரு நாளோட 6 கூறுகள். ஒரு நாளின் 6 கூறுகள். இப்போ நம்ம காலை மாலைன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி ஒரு நிலத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாளின் 6 கூறுகளே சிறுபொழுது என அழைக்கப்படும். அப்படி குறிஞ்சி நிலத்திற்குரிய சிறுபொழுது எது அப்படின்னா யாமம். ஆன்சர் என்னது? யாமம். குறிஞ்சி நிலத்திற்குரிய சிறுபொழுது யாமம். அகநானூறு 3 பிரிவுகள் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். களிற்றியாற்று நிறை, மணியிடை பவளம், நித்தில கோவை. 3. குறிஞ்சி நிலத்தின் முதல் பொருள் எது? நிலம்தான் முதல் பொருள். நல்லா கவனிச்சுக்கணும். அப்போ அந்த குறிஞ்சி நிலத்துக்குரிய நிலம் எது? மலையும் மலை சுற்றி இருக்க பகுதிகளும், மலையும் மலை சார்ந்த நிலமும். கொஸ்டின் நம்பர் 18. அடுத்து 19. குறிஞ்சி நிலத்தின் சிறுபொழுது யாது? யாமம். நம்ம ஏற்கனவே இந்த கேள்வியை கொடுத்துட்டோம். குறிஞ்சி நிலத்தின் பெரும்பொழுது யாது? அப்போ சிறுபொழுது யாமம்னா பெரும்பொழுது என்ன? பெரும்பொழுது என்ன அப்படின்னா ஒரு ஆண்டின் 6 கூறுகள். ஒரு ஆண்டின் 6 கூறுகள் தான் பெரும்பொழுது. அப்படி குறிஞ்சி நிலத்திற்குரிய பெரும்பொழுது என்னன்னா கூதிர் மற்றும் முன்பனி. கூதிர் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா குளிர்காலத்தை பொழுதாக குறிக்குது. ஐப்பசி கார்த்திகை. வார்த்தையை பாருங்க, ஐப்பசி கார்த்திகை. கூர்த்தி அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அப்போ கூதிர் காலம் அப்படின்றது ஐப்பசி கார்த்திகை. எதை குறிக்கிறது? குளிர்ச்சி காலத்தை குறிக்கிறது. எந்த நிலத்துக்கு? குறிஞ்சி நிலத்தின் பெரும்பொழுது முன்பனி. அப்போ 2 சிறுபொழுது யாமம், பெரும்பொழுது கூதிர் மற்றும் முன்பனி. முல்லை நிலத்துக்கு கார்காலம். முல்லை நிலத்துக்கு கார்காலம். மருதம் நெய்தத்துக்கு 6 பெரும்பொழுதுகள் இருக்குது. அடுத்து நெய்தலுக்கு இளவேனில் பின்மணி இருக்குது. இளவேனில் முதுவேனில் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். 21. குறிஞ்சி நிலத்தின் மக்கள் குறவர் குறத்தியர். குறிஞ்சி நில மக்கள் யார்? குறவன் குறத்தியர். குறிஞ்சி நிலத்தின் பூ எது? வேங்கை பூ. நம்ம ஏற்கனவே சொல்லிவிட்டோம், வேங்கை பூ அப்படின்னாலே குறிஞ்சி நிலத்தின் தன்மையை எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு பூ. குறிஞ்சி நிலத்தின் தலைவர் முருகன், ஞாபகம் வச்சுக்கணும்.
சேயோன் கூட தமிழில் சொல்லுவாங்க. சேயோன் முருகனுக்கு இன்னொரு அழகான தமிழ் பெயர். குறிஞ்சி நிலத்தின் தொழில் என்ன? திணை புனம் காத்தல். என்னென்னா தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல், நெல் விதைத்தல், வெறியாடல் அப்படின்னு ஒன்று கூட இருக்குது. தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல், நெல் விளைத்தல். ஞாபகம் வச்சுக்கோ. இதெல்லாம் குறிஞ்சி நிலத்தின் தொழில். குறிஞ்சி நிலத்தின் நீர் அருவி நீர், சுனை நீர். குறிஞ்சி நிலத்தின் நீர் வந்து என்னென்னது? அருவி நீர் மற்றும் சுனை நீர். இலக்கண குறிப்பு வளையி அசையி இதோட இலக்கண குறிப்பு சொல்லிசை அளபடை. இதோட இலக்கண குறிப்பு என்ன? சொல்லிசை அளபடை. அரண் திறன். அப்போ அங்கே என்ன வரணும்? அறம் திறம் அப்படின்னு வரணும். ஈறு கெட்டு போச்சு, அதனால் ஈற்றுப்போலிகள். என்ன போலிகள்? ஈற்றுப்போலிகள். அரண் திறன் என்ன போலிகள்? ஈற்றுப்போலிகள். பிழையா எப்படி வரணும்னா பிழையாத அப்படின்னு வரணும். அங்கே பிழையான்னு மட்டும்தான் இருக்குது, ஈறு கெட்டு போச்சு. பிழையும்க்கு ஆப்போசிட் எதிர்ச்சொல் தான் பிழையா. அப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் பிழையா. அருஞ்சமம். அருஞ்சமம் அருமை கூட்டல் சமம். அப்போ இது என்னது? பண்புத்தொகை. மைவிகுதி வந்தாலே பண்புத்தொகை. எரிவாள் மூணு காலத்தையும் காட்டுது. நம்ம தான் சொன்னோம் எரிவாள்னா என்னது? போர் வீரன் சுழற்றக்கூடிய வாளின் வேகம். அதுக்கு ஓமையாக சொல்லக்கூடியது மேகம். எரிவாள் வினைத்தொகை. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். மைவிகுதி வந்தாலே பண்புத்தொகை. பொழிந்த இத்து கூட்டல்லா ஆழ முடிஞ்சால் என்னதுப்பா? பெயரச்சம். வளையி அசையி ஆகியவற்றின் இலக்கண குறிப்பு சொல்லிசை அளபடை. அறம் திறம் ஈற்றுப்போலிகள். பிழையா ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். அருஞ்சமம் பண்புத்தொகை. எரிவாள் வினைத்தொகை. பெருங்கடல் பண்புத்தொகை. பொழிந்த பெயரச்சம்.